சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நமது சேனலில் நிறைய வந்து நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இடம் சம்பந்தமான, அதாவது நத்தம் நிலம் சம்பந்தமான சந்தேகங்களை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பாக.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பதில் தரும் விதமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அன்னைக்கு நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்றது அவசர அவசரமாக அந்த காணொலி ரெடி பண்ணப்பட்டதால் சரியாக வந்து ஆடியோ வந்து கேட்டிருக்காது.
கண்டிப்பாக.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமது அந்த நண்பர்களுக்காக இன்னும் நிறைய பேர் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க.
ம்.
அந்த கொஷின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற மாதிரி நம்ம இன்றைக்கி வந்து இந்த காணொலியை வந்து தொடங்கலாம். அதில் முதல் நபர் சார், யூசர் வந்து பார்த்தீங்கன்னா பிபி நைன் டிஎம்னு யூசர் நேம் இருக்குது.
சரி.
அவர் கேட்டிருக்க கேள்வி என்ன அப்படின்னா, அவர் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கிராம நத்தம்.
ம்.
அதை வந்து கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈசிஆர் ரோடு அகலப்படுத்தும் போது அவங்க நிலத்தை வந்து எடுத்துக்கிட்டாங்களாம்.
சரி.
அவர்கிட்ட பட்டா சிட்டா அடங்கல் எல்லாமே இருக்கான்.
சரி.
ஏதாவது இழப்பீடு வந்து வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காருங்க சார்.
கண்டிப்பாக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் கேசன் பேசுகிறேன். தொடர்ந்து நிறைய வீடியோக்களில் உங்களுக்கு நான் சட்ட விழிப்புணர்வை கொடுத்துட்டு இருந்தேன். கடைசியாக இந்த நத்தம் தொடர்பாக ஏகப்பட்ட ந நண்பர்களுக்கு மக்களுக்கு வந்து சந்தேகங்கள் ஏற்பட்டு வந்திருக்கு. நிறைய பேர் தொலைபேசி மூலமாக ஃபோன் பண்ணி பேசினாங்க. குறைந்தபட்சம் சிறிய சந்தேகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் அந்த வாட்ஸ்அப்பில் எனது வாட்ஸ்அப் நம்பர்லேயோ அல்லது வீடியோ போட்டிருப்போம், அந்த வீடியோ கீழே உங்களோட கேள்விகளை நீங்கள் பதிவிடுங்க. பேசியே ஆகணுங்கிற பட்சத்தில் மட்டும் எனக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக நான் நேரம் இருக்கும் சமயத்தில் உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஏன்னா நேரம் தான் முக்கியம். இப்போ ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருக்காரு. என்ன கேள்வி அப்படிங்கிறத சொன்னாங்க. ஒரு இடம் தொடர்பாக வந்து நத்தம் அப்படின்னாலே ஏற்கனவே அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது. கடைசியாக அந்த லேட்டஸ்ட்டாக அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுனால அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி நான் குறிப்பிட்டு பேச வேண்டியதாக இருந்துச்சு. ஒரு இடம் தொடர்பாக ஒரு நத்தத்தில் இருக்கிற இடம் தொடர்பாக ஒருத்தர் பேரில் பட்டா இருந்துச்சு அப்படின்னாலே அது அவருக்கு சொந்தமான சொத்து அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாகவே இருந்துக்கணும். அந்த ப சொத்து வந்து அவருக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பற்றிலாம் கலந்து ஆலோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த சொத்து நத்தத்தில் இருக்குது, அந்த சொத்துல அவர் வீடு கட்டி குடியிருக்காரு, அந்த சொத்தின் பேரில் அவருக்கு பட்டா இருக்குது அப்படின்னாலே அவருக்கு சொந்தமான சொத்து முடிஞ்சு போயிடுச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தை அரசு கையகப்படுத்துகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இழப்பீடு கொடுத்து தான் ஆகணும். ரெண்டு விதமான இழப்பீடு. அது ஒரு நாள் நான் இழப்பீடு தொடர்பாக பழைய சட்டம் ஒன்று இருக்குது, புதிய சட்டம் இருக்குது. எந்த மாதிரியான இடத்த எடுக்கிறப்ப வந்து எந்த மாதிரி இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லியெல்லாம் இப்போ நிறைய வரி வழிமுறைகள் வந்து சட்டத்துலேயும் வந்துருச்சு. உயர்நீதிமன்ற மற்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளும் நிறைய வந்துருச்சு. அதை பற்றி ஒரு நாள் நான் விரிவாக நான் பேசுகிறேன். இந்த இதை பொறுத்த வரைக்கும் இழப்பீடு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. கொடுக்க மறுக்கும் பட்சத்தில் இது அரசு புறம்போக்கு இடம்னு சொல்லியோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தை சொல்லும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் நீதித்துறையை நாடுனீங்க அப்படின்னா நீதித்துறை உயர்நீதிமன்றம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவான வழியை கொடுக்கும். இந்த நான் கொண்டு கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டே அந்த மாதிரியான ஒரு வழக்கு தொடர்பான ஜட்ஜ்மெண்ட்டு தான்ங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நன்றி.
சார், அடுத்த யூசர் வந்து கேட்டிருக்காங்க, அதாவது அவங்களால வந்து பட்டாவை வந்து பேர் மாற்ற முடியலைங்களா?
ம்.
காரணம் என்னென்னா அவங்களுடைய அதாவது அவங்க அப்பாவுடைய டெத் சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் வந்து அவருடைய சர்டிஃபிகேட்டில் சரியாக இருக்குங்களா, ஆனால் கவர்மெண்ட்டுடைய ரெக்கார்டில் வந்து தப்பாக இருக்குங்களாம். இதனால் மாற்ற முடியல. எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உயிலும் வந்து இருக்குது, நாங்கள் இருபத்தோரு வருஷமாக நிலத்தையும் பயன்படுத்திட்டு வரோம், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
சொத்து வந்து அவரோட தந்தையார் பேரில் பட்டா இருக்கும். அவர் சொல்கிற கதையை வச்சு பார்க்குறப்ப அவங்க அப்பா வந்து உயில் எழுதி வச்சுட்டாரு அப்படிங்கிறாங்க. உயில் இறந்து இறந்துட்ட உயில் எழுதி வச்சுட்டாரு, இறந்துட்டாரு. இறப்பு சான்றிதழ் பேஸ் பண்ணி அவங்க வந்து பட்டா பேர் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு இறத் ஒரு இறந்த நபருக்கு வந்து இரண்டு விதமான இறப்பு சான்றிதழ் இருக்குங்கிறதுல வந்து எங்கேயோ குறை இருக்கலாம். என்ன எந்த மாதிரியான அந்த குறை ஏற்பட்டிருக்குன்னு சொல்ல பட்சத்தில், ஒன்று வந்து ஆஸ்பத்திரியில் இறந்து போயிருந்திருக்கலாம். ஆஸ்பத்திரியிலேருந்து இறந்தப்ப ஒரு ரெக்கார்டு எடுத்திருப்பாங்க. அவங்க க அவரை போய் இறப்பு சடங்குகளை பண்ணுறப்போ வந்து ஒரு அன்னைக்கு தான் இறந்தாங்க, இப்போ நேற்று இறந்துருக்கலாம் ஆஸ்பத்திரியில், ரெண்டு நாள் கழிச்சு இறுதி சடங்குகளை செஞ்சுருப்பாங்க. அங்கே போய் பதிவு பண்ணுறப்போ வந்து இன்னைக்கு தான் இறந்தான்னு சொல்லி கொடுத்துருக்கலாம். ஆஸ்பத்திரியில் இறந்ததை கூட மறந்துருக்கலாம், இல்லை போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கலாம், அந்த மாதிரி விஷயங்களை கூட மறந்துருக்கலாம். ஏதோ ஒரு ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை ஒரு மாதங்கள் வித்தியாசம் இருக்குங்கிறதுல வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு தவறு நடந்திருக்குங்கிறது வரும். அந்த இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நோட்டரி பப்ளிக்கிட்ட இந்த தேதியில் தான் இறந்தான்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்கிட்ட அஃபிடேவிட் ஒன்று வாங்கி எனக்கு இறப்பு சா இதை வாரிசு சான்றிதழை வாங்கிட்டு வாரிசு சான்றிதழ் இறப்பு உயில் எழுதி வச்சுருக்காங்கிறதுனால அந்த அஃபிடேவிட்டை வச்சுட்டு நீங்கள் வந்து முறையாக வந்து பட்டா பெயர் மாற்றுறதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி, ஏன்னா அவங்களுக்கு இதில் வந்து அவங்க இறப்பு இறந்த தேதியை வந்து குறிப்பிட்டு நிராகரிக்கிறதுக்கான அவசியம் கிடையாது. ரெண்டு விதங்களை நிராகரிக்கலாம். எழுதி கொடுத்தவருக்கு சொத்து சொந்தம், உயில் எழுதி வச்சவருக்கு சொத்து சொந்தமாக இல்லாத பொழுதோ, இல்லை உயில் எழுதி வைத்தவரின் பெயரும் ப ஏற்கனவே பட்டா இருக்கிற பெயரும் மாறி இருக்கும் பொழுதோ, இல்லை தந்தையார் பேர் மாறி இருக்குது, இந்த உயிலில் சொல்லியிருக்கிற விஸ்தீர்ணம் மாறி இருக்குது, இப்போ பட்டா அங்கே இருக்கிற ரெவன்யூ ரெக்கார்டில் இருக்கிற விஸ்தீர்ணம் மாறி இருக்குது, இந்த மாதிரியான நேரங்களை வேணால் நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டே தவிர வெறும் இறந்த தேதி தவறு என்று சொல்லி நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நீங்கள் ஒரு வழக்கறிஞர் மூலமாக நோட்டரி பப்ளிக் ஒரு அஃபிடேவிட் ஒன்று வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பேர் மாற்றிடுவாங்க. இல்லைன்னா எழுத்து மூலயமா இந்த காரணத்தினால நிராகரிக்கிறாங்கன்னு சொல்லி வாங்கி அதுக்கு நீங்கள் அப்பீலோ இல்லை நீதித்துறை மூலியமாகவோ ஒரு பரிகாரத்தை தேடிக்கங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குணசேகர் அப்படின்னு சொல்கிறவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காருங்க சார்.
ம்
என்னென்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் இடத்துல, அது நத்த இடம் தான், அதில் வந்து வீடு கட்டியிருக்காரு.
சரி சரி
வீடு கட்டி மூணு வருஷம் ஆகுது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் சமூக ஆர்வலர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த இடத்த கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிஷன் கொடுத்து அதை தடுத்துடுறாரு.
சரி
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கொடுத்துருந்த அந்த வீட்டு தீர்வை வந்து கட்டுவாங்கல்ல, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அனுமதியும் வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிட்டாங்களாம்.
சரி.
அது மட்டும் இல்லாமல் அந்த குணசேகரன் சொல்ற என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அவர் ஒரு அரசு ஓய்வு பெற்ற ஒரு அரசு ஊழியர், அவருக்கு வேறு இடத்துல இடம் இருக்கான், இந்த இடத்த காப்பாற்றுறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறாரு.
ம் ம் இல்லை, அவருக்கு வேறு இடத்துல இடம் இருக்குது, இடம் இல்லை அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம கணக்கில் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலையோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலையோ நத்தத்தில் வீடு கொடுத்துருக்கலாம். அதுக்கு பின்னிட்டு ரெண்டாயிரத்துலையோ ரெண்டாயிரத்தி பத்துலையோ அவர் வந்து ஒரு இடத்த வாங்கியிருந்திருக்கலாம். அதனால் அதில் வந்து நீங்கள் முரண்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சொத்து நத்தம் சொத்து, அந்த சொத்துல நீங்கள் குடியிருக்கிறீங்க, வீடு கட்டியிருக்கீங்க, அதுக்கு மின் இணைப்பு வாங்கியிருக்கீங்க, அந்த இடத்துல தான் உங்களோட ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, அனைத்து விதமான அடையாள ஆவணங்களும் இருக்குது, சொத்து வரியும் செலுத்தியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பட்டா உங்கள் பேரில் தான் இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. அந்த சொத்து உங்களுக்கு சொந்தமான சொத்து. அந்த சொத்துல உங்களை வெளியேற்றுவதற்கோ இல்லை உங்களை வந்து அந்த சொத்தின் உரிமையாளர் இல்லை என்று சொல்வதற்கோ யாருக்கும் அதிகாரம் கிடையாது. ஓகேவா? அதனால் உங்களை சொத்தை பொறுத்த வரைக்கும் வந்து தீர்வை வந்து நிப்பாட்டினது தப்பு. அதனால் வந்து பஞ்சாயத்து தலைவர் வந்து வீட்டு வரி போட்டுட்டு இருந்தார், இப்போ திடீர்னு நிப்பாட்டிட்டாருன்னா அவர் மேலே வந்து நீங்கள் யூனியன் ஆஃபீஸில் ஹையர் அத்தாரிட்டி யார் இருக்காங்களோ, நகராட்சி இருந்து அதுக்கு ஹையர் அத்தாரிட்டி யாரோ இருப்பாங்க அவங்கள்ட்டையோ, இல்லை பஞ்சாயத்து பஞ்சாயத்தாக இருந்துச்சு அப்படின்னா panchayat higher authority union office இருக்கும், அந்த மாதிரி நபர்கிட்டோ இல்லை கலெக்டர்கிட்டயோ கொண்டு போயிட்டு ஒரு பெட்டிஷனை கொடுத்து நீங்கள் அதை ரிட்டர்ன் பண்ணிக்கோங்க. ஒரு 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 நீங்கள் ஏற்கனவே பெற்று வந்த ஒரு வசதி வந்து தடை செய்யப்படுகிறது என்றால் அதற்கு எதிராக நீங்கள் கண்டிப்பாக போராடணும். இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்கிறேன், வீட்டு வரி ரசீது கொடுக்குறது நிப்பாட்டுவாங்க, நாளைக்கு இபி ரசீது கொடுக்குறத இபி கனெக்ஷனை டிஸ்கனெக்ட் பண்ணுறேன்பாங்க. அடுத்தது வந்து இந்த அட்ரஸில் நீங்கள் வேறு அட்ரஸில் மாற்றினா தான் உங்களுக்கு ரேஷன் கார்டில் இந்த ரேஷன் கார்டில் பொருட்கள்லாம் தருவோம், அதனால் அட்ரஸ் மாற்றிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷய விஷயங்களை வந்து நீடித்து கொண்டே போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் வந்து இப்போயே வீட்டு வீட்டு வரி ரசீது கட்டுறதை வரி தீர்வை நிப்பாட்டினது தப்புங்கிறதுக்கான சட்ட போராட்டத்தை நீங்கள் ஆரம்பித்து அதில் ஜெயிச்சு வீட்டு வரி ரசீதை முறைப்படுத்திக்கங்க. மற்றபடி அந்த சொத்து உங்களோட சொத்து தான். நீங்கள் ஏற்கனவே இன்னொரு சொத்து வச்சுருக்கீங்கிறனால நீங்கள் உங்களை அந்த சொத்துலேருந்து வ வெளியேற்றிடுவாங்கங்கிறத பயப்படுறது வந்து முட்டாள்தனமானது உண்டு. தைரியமாக அந்த சொத்தை நீங்கள் அனுபவிங்க. தைரியமாக அந்த சொத்தின் பேரில் என்ன பட்டா உள்ளிட்ட ஒரு ஆவணங்களை உங்கள் பேரில் மாற்றிக்கிட்டு நிம்மதியாக இருங்க.
சார், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணிகண்டன் அப்படின்னு சொல்கிறது ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
சொல்லுங்கள்.
என்ன அப்படின்னா, புறம்போக்கு நத்தம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து பட்டா கொடுத்துருக்காங்களாம்.
சரி.
அந்த இடத்துக்கு மெய்த்தன்மை சான்று கேட்டு தாசில்தார்கிட்ட அப்ளை பண்ணி வாங்கிட்டு அந்த இடத்த வேறு ஒருத்தவங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு.
ம் ம்
அதே போல் இல்லை, மெய்த்தன்மை சான்று இல்லாமலே வேறு ஒருவருக்கு விற்றுவிட முடியுமா?
இல்லை, அதாவது இப்போ ஆக்சுவலி இப்போ லேட்டஸ்ட்டாக லாஸ்ட் மந்த் வந்து ஒரு கேஸ் வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதியரசர் ஸ்ரீமதின்னு நினைக்கிறேன், அவங்கள்ட்ட இதே மாதிரியான வழக்கு தான் வந்துச்சு. என்ன வழக்குன்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, இப்போ பெரும்பாலான ப பத்திர பதிவுத்துறை சார் பதிவாளர் அலுவலகங்கள் எல்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, நத்தம் சொத்தை நீ விற்க வாரியா, தாசில்தார்கிட்ட போய் மெய்த்தன்மை சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா, இல்லை அசைன்மெண்ட்டில் இருக்கிற சொத்தை விற்க வாரியா, தாசில்தார்கிட்ட போய்ட்டு என்ஓசி வாங்கிட்டு வா அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்கிறதுக்கான அதிகாரம் அருகதை சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு கிடையாது. சொத்து என் பேரில் பட்டா இருக்குது, ஒன்ட்ட ரெக்கார்டு இருக்கும். இப்போ உங்கள் சொத்து பேரில் நீங்கள் பட்டா வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கான அனைத்து ஆவணங்களும் இந்த சர்வே எண், இந்த சர்வே எண்ணில் இத்தனை விஸ்தீர்ணம் இத்தனை ஏக்கர் இல்லை இத்தனை சென்ட் இத்தனை சதுரடிங்கிறதுக்கான ரெக்கார்டு வந்து சம்பந்தப்பட்ட சார்பதிவு அலுவலகத்தில் பயன்படுத்த பயன்படுத்தப்பட்டு வரப்படுது. உங்கள் ஊர் இருக்கிற நத்தம் தூய சிட்டு அடங்கல் பதிவேடின் ஒரு அலுவலக நகல் வந்து சம்பந்தப்பட்ட சார்பதிவு அலுவலகத்தில் இருக்கும். அது நிறைய பேர்த்துக்கு தெரியல, நிறைய பேர் அதை பார்க்கறது இல்லை. சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அதெல்லாம் பார்க்கறது இல்லை. தூய சிட்டு அடங்கல் பதிவேடு எப்படி விஓட்ட ஒரு கணக்கு இருக்கோ, எப்படி தாசில்தார்ட்ட ஒரு கணக்கு இருக்கோ, அதே மாதிரியான ஒரு கணக்கு வந்து சம்மந்தப்பட்ட சார்பதிவு அலுவலகத்திலும் இருக்கும். அதில் பேர் மாறுது. உங்கள் சுப்பங்கிற பேரில் வந்து நீங்கள் நத்தம் தூய சிட்டு அடங்கல் பதிவு நீங்கள் வச்சுருக்கீங்க. அங்கே இருக்கிற ரெக்கார்டில் ஆறு மூணு இருக்குது, என்னப்பா ரெண்டு பேர் மாறுது, நீ போய் ச தாசில்தார் போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தா நியாயம். அதையெல்லாம் பார்க்குறதே இல்லை. போய் நீ போய் தாசில்தார்ட்ட போய் வாங்கிட்டு வான்னு சொன்னால் அது சட்டத்திற்கு புறம்பான ஒன்று. அவர்கள் அவர்கள் பணியை செய்ய மறுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலேயே நீங்கள் புகார் கிகார் கொடுத்து கூட நீங்கள் உங்களோட ரைட்ஸை வந்து நிலைநாட்டுக்கலாம். தாசில்தார்ட்ட போயிட்டுலாம் வாங்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. அசைன்மெண்ட்டுக்கும் சரி, இந்த நத்தத்தை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கும் சரி, தாராளமாக நீங்கள் அதை எதிர்கொண்டு ஜெயிக்கலாம்.
சார், இதே போல் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காரு இன்னொரு நபர். அவங்க பேர் வந்து குளோரி பிரின்ஸு.
ஆ
என்ன கேட்டிருக்காங்கன்னா, நத்தம் இடத்துல வந்து கடன் காரணமாக விற்கலாமான்னு கேட்குறாங்க.
இல்லை, நத்தம் இடத்த கடன் காரணமாக விற்கலாம். நத்தம்னாலே அது உங்கள் சொத்து தானே. உங்கள் பேரில் பட்டா வந்துச்சுன்னா உங்கள் சுய சம்பாத்திய சொத்து. இன்னொரு நண்பர் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு, பூர்வீக சொத்தாட்டம் அது வருமா, நத்தம் சொத்துல எனக்கு பங்கு இருக்குமான்னு கேட்டிருந்தாரு. அந்த கேள்வி வரப்ப நான் பதில் சொல்கிறேன். இந்த சொத்து உங்களுக்கு சொந்தமான சொத்து. இந்த சொத்துல நீங்கள் கடன் மட்டும் இல்லை, நீங்கள் சொத்தை விற்கிறனாலும் விற்கலாம். ஏன்னா இந்த நத்தத்தில் வர்ற பட்டா வந்து அசைன்மெண்ட்டு கிடையாது. இத்தனை வருஷம் நீங்கள் உங்கள் பேரில் வச்சுருக்கணும், இத்தனை வருஷத்துக்குள்ளே நீங்கள் விற்றுட்டீங்கன்னா, இதில் இத்தனை வருஷத்துக்குள்ளே நீங்கள் கடன் வாங்கிட்டீங்கனாலும் இந்த நத்தத்தை வந்து நாங்கள் ரத்து பண்ணிடுவோம்னு சொல்கிறதுக்கான அதிகாரம் யாருக்குமே கிடையாது. புரியுதா? ஆனால் நத்தம் தூய சீட்டு அடங்கல் பதிவேடுல உங்கள் பேர் ஏறிடுச்சு, நத்தம் மனைவாரி தோராயப்பட்டான்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா அது உங்களோட சுய சம்பாத்திய சொத்துக்கு சமம். அதில் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்கிக்கலாம், இல்லை அதை விற்று விட்டு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு கூட ஏற்பாடு பண்ணிக்கலாம், இல்லை கடன் தாராளம் தனிப்பட்ட கடனோ இல்லை அடமான கடனோ நீங்கள் வாங்கலாம். அதெல்லாம் யாரும் தடுக்க முடியாது. அதனால் தைரியமாக நீங்கள் அதை பண்ணுறதா பண்ணுங்கள்.
சார் அடுத்த கேள்விங்க சார்.
ம்
எஸ் மனோகரன் அப்படின்னு சொல்றது கேட்டிருக்காரு.
சொல்லுங்கள்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிராம நத்தத்தில் பட்டா வாங்கியிருக்காரு.
சரி
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டில் கடையும் கட்டியிருக்காரு.
சரி
ஆனால் அந்த கடைக்கு வந்து பட்டா தர மாட்டாங்களாம்.
சரி.
இப்போ நான் அந்த கடைக்கு மேலே வீடு கட்டிட்டா அதுக்கு பட்டா தருவாங்களா தர மாட்டாங்கன்னு கேட்குறாரு.
ஆ இல்லை, நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பட்டா வாங்கியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ இடத்துக்கு பட்டா வாங்கியிருக்கீங்கிற சொல்லலை, பரவாயில்ல. நீங்கள் அந்த சொத்துல வந்து கடை கட்டியிருக்கீங்க, அது உங்கள் சொத்து தான். கடை கட்டிட்டீங்கல்ல அப்படிங்கிறப்ப அது உங்கள் சொத்து தான். அந்த கடைக்கு நீங்கள் இபி ரசீது எடுத்திருப்பீங்க. ஆக்கிரமிப்புன்னு சொல்ல முடியாது சார். நத்தத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு சொத்தை ஒரு தனிப்பட்ட நபர் அனுபவிச்சுட்டு இருக்காருன்னா அந்த அனு அனுபவம் வந்து அனுமானமாக அந்த சொத்து அவருக்கு சொந்தமானதுன்னு அனுமானத்தை வந்து ஆக்கிரமிப்புன்னு சொல்கிறதுக்கான அதிகாரம் வந்து எந்த வருவாய் அதிகாரிகளுக்கும் கிடையாது. காலியாக இருக்குது, இப்போ காலியாக இருக்குது, நான் இந்த சொத்தை அனுபவிக்க போகிறேன். இப்போ காலியாக இருக்குது, இந்த சொத்துல நான் ரேஷன் கடை கட்ட போகிறேன். இப்போ காலியாக இருக்குது, இந்த சொத்துல வந்து சமுதாய கூடம் கட்ட போகிறேன்னு வந்து கட்டுனா வேணால் கட்டலாம்.
ஆனால் அந்த சொத்தை காலியாக இருந்தாலும் அது உங்களது அனுபவத்தில் இருந்தது, அது உங்களோட பயன்பாட்டில் இருந்தது, அது உங்களது உரிமையாக உரிமையுடைய சொத்தாக நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்கள வெளியேற்றுறதுக்கான நடவடிக்கை அவங்க எடுத்தாங்கனாலே அதில் தோற்றுருவாங்க, காலியாக இருக்கிற சொத்துலேயே. அதனால் நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க, கடை கட்டியிருக்கீங்கன்னா கடைக்கு மேலே வீடு கட்ட போகிறீங்கன்னா தாராளமாக கட்டுங்க. பட் தயவுசெய்து பட்டா வாங்கிருங்க. ஒரு சென்ட்டுக்கு தானே பட்டா வாங்குறீங்க, பட்டா வாங்குறது நடவடிக்கையை ஆரம்பிங்க. பட்டா தரலைன்னா அதற்கான சட்ட போராட்டத்தில் நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெ-, வெ-, வெற்றி பெறுவீங்க. அதனால் நீங்கள் அதை பட்டா வாங்கிட்டு நீங்கள் செய்ய செலவு மேலே செலவு செஞ்சு, ஏன்னா இப்போல்லாம் இருக்கிற நிலைமையில பார்த்தீங்க அப்படின்னா எதிரிகள் வந்து சுற்றியே தான் இருக்காங்க. இந்த சொத்துல இவன் நல்லா இருக்கானா அவனை முதல் காலி பண்ணும். நல்லா இருக்கிறத வந்து தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, நல்லா சந்தோஷப்படுறாங்களோ, ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து என்னடா இவன் எப்படா நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கிறது பார்த்து வயிறு எரிஞ்சு போய் மொட்டை பெட்டிஷன் போடுறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு விட நீங்கள் பட்டா வாங்கிட்டு வீடு கட்டுனீங்கன்னா கொஞ்சம் சால சிறந்தது. பட்டா முத வாங்கிடுங்க, கடைக்கும் பட்டா.
சார் அதே ரிலேட்டடாக தான் இன்னொரு கேள்வி.
ஆ சொல்லுங்கள்.
அவரால் பட்டா வந்து மாற்ற முடியலையா, இறப்பு சான்றிதழ் இருக்கு ஆனால் வந்து நகல் தான் இருக்குது, இதை வச்சு மாற்ற முடியுமான்னு கேட்குறாரு.
சரி சரி. இல்லை, இறப்பு சான்றிதழ்ங்கிறது வந்து நிரந்தரம். அதாவது தாசில்தார் வந்து ரெண்டு விதமான சான்றிதழ் ஒரு அடையாளத்துக்காக ஆட்களுக்காக கொடுப்பாங்க. ஒன்று வாரிசு சான்றிதழ், இன்னொன்று இறப்பு சான்றிதழ். இந்த வாரிசு சான்றிதழில் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு என்னன்னு போட்டிருப்பாங்க, பத்து வருட முடிவு கணக்கு என்னன்ட்டு. இப்போல்லாம் கொடுக்குற சர்டிஃபிகேட்லாம் வந்து பர்மனெண்ட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. Before nineteen ninety, before eighty, before செவன்ட்டியில் கொடுத்த சர்டிஃபிகேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாம்பு நம்பர் போட்டு தான் கொடுப்பாங்க. இன்றைக்கி போய் நகல் கேட்டிங்கன்னா தரமாட்டாங்க. அந்த இறப்பு சான்றிதழ்ங்கிறது அப்படி கிடையாது. உங்கள்கிட்ட நகல் இருக்குது அப்படின்னா அந்த நகலை பேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை டாக்குமெண்ட் வேணுமானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் தயவுசெய்து நீங்கள் சர்டிஃபிகேட் காப்பி வாங்குறது யார்கிட்ட உங்களுக்கு இஷ்யூ பண்ணியிருக்காங்களோ அவங்கள்ட்டே திருப்பி போய் எனக்கு சர்டிஃபிகேட் காப்பி வேணும்னு கேட்டிங்கன்னா there issue the certificate copy, உங்களுக்கு சர்டிஃபிகேட் காப்பி கொடுப்பாங்க, அதை வச்சு நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த ஒரு காரணத்தினாலலாம் உங்களுக்கு பட்டா வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதெல்லாம் தடுக்க மாட்டாங்க. வாரிசு சர்டிஃபிகேட்டையும் இந்த டெத் சர்டிஃபிகேட்டையும் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பட்டா கிடைக்கும்.
சார் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அருண் பிரகாஷ் அப்படின்னு சொல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, கிராமத்துடைய அந்த கிராம கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு நத்தம் புறம்போக்கு அப்படின்னு இடம் இருக்குங்க, அதுக்கு வந்து பட்டா கிடைக்குமான்னு கேட்குறாரு.
ம் இல்லை, கிராமத்தில் அவரோட புது இடம்னு இருக்குது.
அதாவது கிராம பொது இடம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனால் அந்த இடத்த அவர் அனுபவிச்சுட்டு இருக்காராமா?
இல்லை, அரசு நத்தம் புறம்போக்கு அதில் வந்து பட்டா கிடைக்குமான்னு கேட்குறாரு. அனுபவிக்கிறத பற்றிலாம் போடல.
இல்லை, அதாவது கிராம பொது இடம்னு இருக்குல்ல, அப்புறம் அரசு நத்தம் புறம்போக்கில் கிராமத்திற்கான பொது இடம்னு ரெவன்யூ ரெக்கார்டில் ஏற்றுவிட்டானே, அந்த இடத்துக்கு எப்படி உங்களுக்கு பட்டா தருவாங்க? அந்த ரெவன்யூ ரெக்கார்டில் என்னென்னு ஏற்றிவிட்டான், காலி இடம்னு இருக்குது, நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், அதுக்கு எனக்கு பட்டா வேணுமான்னு கேட்டால் நியாயம். காலி இடம்னு இருக்குது, கிராமத்தின் பொது இடம்னு இருக்குது, அந்த இடம் வந்து இன்னமும் காலியாக தான் கிடக்குங்கிறப்ப அது it is assume காம்பா பப்ளிக்கோட யூட்டிலைஸாக ஒதுக்கப்படும். அந்த இடத்துல நாளைக்கு ரேஷன் கடையோ இல்லை சமுதாய கூடமோ வேறு கால்நடை மருத்துவமோ இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து பஞ்சாயத்தில் கட்டுறாங்கன்னா அதுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்த வந்து கவர்மெண்ட்டே உங்களுக்கு அலாட் பண்ணி தருவாங்க உங்களோட கிராமத்தின் சார்பாக. பட் அந்த இடத்துக்கு நீங்கள் பட்டா முயற்சி செய்கிறது வந்து உங்களோட அனுபவத்தில் அது இல்லைங்கிறதுனால அதை நீங்கள் சொல்லலை அப்படிங்கிறனால அதை நீங்கள் ட்ரை பண்ணுறது வேஸ்ட்டு தான். உங்களுக்கு தர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, ஏன்னா உங்கள் அனுபவத்தில் இல்லைங்கிறதுனால.